அதிகாலையில் எழுகிறவர்கள் பெரும்பாலும் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். ஆரோக்கியமாக இருப்பவர்கள் பெரும்பாலும் அதிகாலையில் எழுகிறார்கள். அதிகாலைக்கும் ஆரோக்கியத்துக்கும் என்ன தொடர்பு? உடல் நலக்குறைவு கொண்டவர்கள் கூட அதிகாலையில் எழும் பழக்கத்தை பின்பற்றும் போது உடல்நிலை சீராக இருக்கவும் சமயங்களில் நோய் குணமாகிவிடவும் கூட வாய்ப்பு உண்டு. பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிற அதிகாலை 4 மணி முதல் 6 மணிக்குள் தூக்கத்திலிருந்து எழுவதால் உடலில் உள்ள வாதம் சீர்கெடாது. அதிகாலையில் புத்தம் புதிய காற்று வளிமண்டலத்திலிருந்து நமக்கு கிடைக்கும். சுத்தமான காற்றை சுவாசிக்கும் போது இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இரத்த ஓட்டம் சீராக இருக்கும் போது நோய்கள் தாக்கும் அபாயம் குறையும். அதிகாலையில் எழுகிறவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பதன் பின்னால் இருக்கும் ரகசியம் இதுதான். தாமதமாக எழுகிறவர்கள் மந்தத்தன்மையோடு இருப்பதன் காரணமும் இந்த புத்தம் புதிய காற்றை சுவாசிக்க முடியாமல் போவதுதான். அதிகாலையில் எழ வேண்டும் என்பதற்கு இன்னொரு முக்கிய காரணம், அப்போதுதான் நம் உடல் முழு ஓய்வில் இருக்கும். அந்த நேரத்தில் உடலுக்கு ஓர் இயக்கம் தேவைப்படும். ஏதாவது செய்ய வேண்டும் என்றும் துருதுருப்பான உணர்வு தோன்றும். அதனால் காலை கடனை கழித்த பிறகு யோகாசனங்கள், தியானம், உடற்பயிற்சி போன்றவற்றை அந்த நேரங்களில் செய்வது கூடுதல் பலனை தரும். இதில் இன்னொரு விஷயம் என்னவென்றால், அதிகாலையில் தூங்கி எழுவதால் மன அழுத்தத்தை உருவாக்கும் கார்டிசோல் என்ற ஹார்மோன் சுரப்பு கட்டுப்படுத்தப்படும். இதனால் மனதுக்கு புத்துணர்வு கிடைப்பதை அனுபவத்திலேயே உணர முடியும். தூக்கம் வரவில்லை என புலம்புபவர்கள் அதிகாலையிலேயே எழும் பழக்கத்தை கடைபிடித்தால் தூக்க பிரச்சினை நீங்கும். இரவில் தாமதமாக தூங்கும் பழக்கமும் அதிகாலையில் எழ பெரிய தடையாக இருக்கும். மன அழுத்தம் கொண்டவர்கள், இரவில் அதிகமாக தாமதமாக சாப்பிடுகிறவர்கள், இரத்த அழுத்தம் கொண்டவர்கள், உடல் வலி உள்ளவர்களால் அதிகாலையில் எழ முடியாது. இதை ஓர் அலாரமாக உணர்ந்து தக்க மருத்துவத்தை மேற்கொள்வது அவசியம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.